Kandha Sasti Kavasam. இந்த kandha sasti kavasam எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். பாலதேவராயர் அப்படின்றவர் இருக்காரு. அவர் பெங்களூரை சேர்ந்தவர். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீராத வயிற்று வலியால கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த தீராத வயிற்று வலி போகணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா கடைசியா வந்து திருச்செந்தூர் வராரு. திருச்செந்தூர் வந்து சாமிக்கு வந்து விரதம் இருந்து சாமி கும்பிடுறாரு. அது கந்த சஷ்டி அப்படின்றதுனால அந்த ஆறு நாளும் விரதம் இருந்து சாமியை வந்து வேண்டிக்கிறாரு. அப்புறம் அந்த கந்த சஷ்டி முடியும் போது முருகர் அவருக்கு வந்து அருள் தந்து என்ன பண்றாருன்னா அந்த வலியை வந்து அவர் நீக்கி கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அவர் வந்து ஒரு தீவிரமான முருக பக்தர் அப்படிங்கிறத வந்து காமிக்குது. சரி, தனக்கு சரியானா போதும் அப்படின்ற மாதிரிதான் நம்ம எல்லாரும் இருப்போம் இல்லையா? ஸோ அவரும் அப்படித்தான் சரியான உடனே முருகருக்கு நன்றி சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அவரோட ஊருக்கு போயிட்டாரு. அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றதுனால பெங்களூர்ல இருந்து அவர் என்ன பண்ணுவாரு, அடிக்கடி வந்து பழனி மலைக்கு போவாரு. ஸோ அந்த பழனி மலையில அவர் என்ன பண்ணுவாங்கன்னா மலையை சுத்தி கிரிவலம் வரும்போது எவ்வளவோ மக்கள் வந்து எவ்வளவோ விதமான வியாதிகளாலையும் பயங்கள்னாலையும் கஷ்டப்படுறத பாக்குறாரு. அதை வந்து அவரால் தாங்கிக்கவே முடியலையாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஸோ முருகரோட அருள்னால அவர் என்ன பண்றாருன்னா சென்னிமலை அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாரு. அங்கதான் அவர் என்ன பண்றாருன்னா இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து எழுதுறாரு. ஸோ இந்த kandha sasti kavasam வந்து இப்படித்தான் வந்து உருவானது. இந்த kandha sasti kavasam பாலதேவராயரால் தான் எழுதப்பட்டது அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மை. ஏன்னா அந்த கந்த சஷ்டி கவசத்தோட கடைசி லைன்லேயே வந்து பாத்தீங்கன்னா பாலதேவராயன் பகர்ந்ததே அப்படின்ற மாதிரி ஒரு லைன் வரும். ஸோ அவர் வந்து எல்லாருடைய நோய்களும் விளங்கணும், பயங்களும் விளங்கணும், எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து எழுதியிருக்காரு. ஸோ நம்ம இப்ப யாரெல்லாம் வந்து அதிகமான பயத்துல இருக்கிறோமோ, யாருக்கெல்லாம் வந்து தைரியமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, எனக்கு நிறைய தைரியம் கொடுங்க இந்த வாழ்க்கையை ஃபேஸ் பண்றதுக்கு, அந்த மாதிரி யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவங்க எல்லாருமே கண்டிப்பா என்ன பண்ணணும்னா கந்த சஷ்டி கவசத்தை வந்து படிக்கணும். குறிப்பா நம்ம செவ்வாய்க்கிழமை படிக்கலாம். இல்ல காலையில வந்து நீங்க எப்பெல்லாம் டிராவல் பண்றீங்களோ டிராவல் பண்றதுக்கு முன்னாடி வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து கேட்டுட்டு போங்க. உங்களுக்கு வந்து அதிகமான பாதுகாப்பும் சக்தியும் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இதே மாதிரி நிறையா ஸ்பிரிச்சுவல் தகவலாக இருக்கட்டும், இல்லை ஸ்பிரிச்சுவலான ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இல்லை தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.